Dialogue channel நேயர்களுக்கு வணக்கம். 2024-25 பட்ஜெட் தாக்குதல் செஞ்சுருக்காங்க. இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Welcome to Dialogue Street.
Budget தாக்கல் பண்ணது சந்தோஷப்படக்கூடிய விஷயந்தான். ஆனால் தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் இது வரைக்கும் அலோன்ஸ் பண்ணலை, அதுதான் ஒன்று.
தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய உரிமை எல்லாம் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. என்கிட்ட கேட்ட இதே கேள்வியை நீங்கள் தயவுசெய்து பாஜகவினுடைய அண்ணாமலைக்கிட்டேயும் ஹெச் ராஜாக்கிட்டேயும் பாஜகவினுடைய முக்கிய பிரமுகர்கிட்டையும் கேட்கணும். அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு மக்களுக்கான நலன்களுக்கான எந்த திட்டங்களையும் மத்திய அரசு செய்கிறதில்லை. டோட்டலாக தமிழ்நாடுடைய நலன்கள் தொடர்ச்சியாகவே புறக்கணிக்கப்பட்டுகிறது. ஏன்னா தமிழ்நாட்டில் அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை.
அதாவது இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் என்னடான்னா, அதாவது இந்திய அரசாங்கத்தில் தமிழ்நாடுன்ற ஒரு நாடு அவங்க அதாவது என்ன தமிழ்நாடு இருக்குதா இல்லையான்ற ஒரு சந்தேகம் தான் ஏற்படுது. அவங்க எப்போ பட்ஜெட் போடும்போதும் தமிழ்நாட்டை வந்து அவங்க ஒரு தீண்டாமை நாடாக தான் பார்க்குறாங்க இந்திய அரசாங்கத்தை பொறுத்த மட்டில். அது முதல்ல ஒரு கேள்விக்குறி தான்.
ஒன்றிய அரசு தாக்கல் செய்திருக்கிற பட்ஜெட் என்பது பாரபட்சமான பட்ஜெட். தன்னை ஆதரிக்கிற கூட்டணி கட்சியை சார்ந்த மாநிலங்களுக்கு ஒதுக்கப்படுற நிதி என்பது கூடுதலாக நிதி ஒதுக்கப்படுகிறது. தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் தொடர்ந்து BJP யை புறக்கணித்து வருகிறார்கள். தமிழக மக்கள் குறிப்பாக தமிழ்நாட்டில் தொடர்ந்து BJP என்கிற கட்சிக்கு தோல்விகள் தான்.
என்ன பெருசாக நினைக்கிறது? எப்போவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் இதை யூஸ்வலாக பண்ணுறது தானே. தமிழ்நாடுனாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்சிபிளே கிடையாது. நம்ம ஏதாவது பேசினாலும் அவங்களுக்கு சரியான பதில் கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நார்த் இந்தியாவை வந்து அவங்க ஃபுல்லாக இம்ப்ரூவ் பண்ணணும். அதுதான் நம்ம எந்த ஒரு கோரிக்கை வச்சாலும் நமக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேன்றாங்க.
மக்களுக்குன்னு ஒரு ஸ்கீமும் இல்லை. இதில் பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை இதில். அதனால் இந்த பட்ஜெட்டை பற்றி பேசணுன்னாவே ஒன்றுமே இல்லாத ஒரு பட்ஜெட் தான் இது. சும்மா ஒரு தாக்கல் செய்யணும்னு சொல்லி தாக்கல் செய்கிறாங்க அரசாங்கம், அவ்வளோதான். இது யாருக்குமே ஒரு நல்ல திட்டமாக தெரியல எனக்கு. யாருமே இதில் பயனடைகிற மாதிரி தெரியல எனக்கு. எல்லாம் இருக்கிற திட்டங்களே அப்படியே தான் தொடர்ந்து இருந்துட்டு இருக்குதுன்னு தான் பார்க்குறோம் நம்ம.
மதுரையில் வந்து எய்ம்ஸ் கட்டுறேன்னு சொல்லியிருந்தாங்க, அதை பற்றியும் பேசலை. சென்னையில் வந்து மெட்ரோ திட்டங்கள் போயிட்டு இருக்குல்ல, மெட்ரோ ரயில் திட்டம், அதை பற்றியும் அவங்க எதுவுமே பேசலை சார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்ன சொல்லிட்டா, அதாவது எய்ம்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் அடிக்கல் நாட்டி தான் போயிருக்காங்க. கண்டி இன்னும் அதுக்கு எந்த ஸ்டெப்ஸும் எடுக்கலை. அது எப்போ கட்டி முடிப்பாங்கன்னு தெரியல. ஸோ சீக்கிரமாக கட்டி முடித்தா நல்லாயிருக்கும். மெட்ரோ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சீக்கிரமாக வேலை செஞ்சால் நல்லாயிருக்கும்.
எல்லாம் மக்களோட அத்தியாவசியமான ஒரு இதுவாகிடுச்சு மெட்ரோ.
ரொம்ப பெண்டிங் ஸ்லோவாக போயிட்டுருக்கு.
இப்போது கம்பல்சரி அவங்க பண்ணி தான் ஆகணும் சென்ட்ரல் கவர்மெண்ட். நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்கு ஏதாவது அவங்க சப்போர்ட் பண்ணி ஆகணும் கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டில். நிர்மலா சீதாராமன் ரொம்ப அவாய்ட் பண்ணுறாங்க தமிழ்நாட்டை. அது கொஞ்சம் இனிமேல் பண்ணால் நல்லாயிருக்கும்.
எய்ம்ஸ் கட்டுறது நல்லது தான். ஆனால் அடிக்கல் நாட்டில் எதுவும் இல்லை. எய்ம்ஸ் கட்ட வேண்டியது தான்.
அதுக்கேற்ற நிதி உதவி இல்லைன்றதுனால தானே பிரச்சனை. எய்ம்ஸ் கட்டினா நல்லது தான். நிதியே கொடுக்கல, பற்றாக்குறையாக இருக்குது. எய்ம்ஸ் கட்டணுன்னா எப்படி கட்டுவீங்க? மெட்ரோ ட்ரெயினும் வந்து இன்றைக்கி வந்து மக்களுக்கு வந்து மிக அத்தியாவசியமாக ஆகிப்போச்சு. ட்ரெயின் இல்லாமல் எந்த ஒரு வேலையும் பண்ண முடியல. மெட்ரோ விரிவாக்கம் பண்ணாங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே நல்ல வருமானத்தை கொடுக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சரி, ரெண்டு பேரும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்கன்னா நல்ல மாதிரியாக நடக்கும்.
இப்போ எய்ம்ஸ் மருத்துவமனைன்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு ஒன்று தெரியும். அந்த எய்ம்ஸ் மட்டும் இந்த தமிழ்நாட்டில் வந்ததுன்னா நிறைய ஏழைங்க வந்து அதனால் பயனடைஞ்சிருவாங்க. அந்த ஏழைங்க எந்த வகையிலையும் பயனடைஞ்சிடக்கூடாதுன்றது தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தெளிவாக இருக்குது. அதனால் எய்ம்ஸ் வராது. அதாவது நம்மளே தெளிவாக புரிஞ்சுக்கணும். அங்கே சென்ட்ரலில் வந்து BJP வந்ததுன்னா தமிழ்நாடு வந்து பாவப்பட்ட மக்களாக நம்மளாம் நினச்சிக்க வேண்டியதான். அதனால் தமிழ்நாட்டுக்கான அந்த டெவலப்மெண்ட்டுக்கான எந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் BJP அரசாங்கம் பண்ணாது. மெட்ரோவை சுத்தமாக அவங்க கண்டுக்கவும் மாட்டாங்க. எல்லா ஸ்டேட்லேயும் வந்து அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, நம்மளை விட ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னேறிய பிறகு தான் தமிழ்நாடுக்கு தேவையானதை சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணுவாங்க.
மெட்ரோவில் கூட பார்க்க போனால் வந்து நிறைய சாதாரண மக்கள் வாழ்கிற வசிக்கிற அதிகமாக வசிக்கிற பகுதியில் வந்து மெட்ரோ திட்டங்கள் வந்து விரிவுபடுத்தப்படலை. இப்போ குறிப்பாக சென்னை எடுத்துக்கிட்டால் கூட சென்னையினுடைய எல்லா நகரங்களும் வந்து இணைக்கப்பட்டிருக்குது. ஆனால் சென்னைக்கு மிக அருகாமையில் இருக்கின்ற ஒரு முக்கிய பகுதியான வியாசர்பாடி, பெரம்பூர், இந்த ரெண்டு பகுதி வந்து மிக முக்கியமான பகுதி. இங்கு வாழ்கிற மக்கள் வந்து பெரும்பான்மையை வந்து சாதாரண மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், பொருளாதார ரீதியில் நலிவடைந்த மக்கள். இந்த மக்கள் அதிகம் வசிக்கின்ற, அதிகமாக கொள்ளளவு மக்கள் தொகை அதிகம் கொண்ட அந்த பகுதியில் வந்து திட்டமிட்டு மெட்ரோ அந்த போக்குவரத்து அந்த வசதி வந்து திட்டமிட்டு தடுக்கப்பட்டிருக்குது.
அதாவது இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு மெட்ரோ ட்ரெயின் என்பது பல ஆண்டுகளுக்கு பின்தங்கிய பிறகு தான் வந்திருக்குது. நாடு எவ்வளவோ பல்வேறு ஐரோப்பிய நாடுகளில் இந்த திட்டங்கள்லாம் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தது. அப்படியே காலம் தாழ்ந்து காலம் கடந்து இந்த மெட்ரோ ரயில் திட்டம் வந்தாலும் கூட இது தமிழ்நாட்டுக்கு போதுமானது அல்ல. குறிப்பாக ஒன்றிய அரசாங்கம் மெட்ரோ ரயில் திட்டத்தில் தோல்வியடைகிறது தமிழகத்தை பொறுத்தவரை. எந்த வகையில் என்று சொன்னால், பாமர மக்கள் வசிக்கக்கூடிய, ஏழை எளிய மக்கள் வசிக்கக்கூடிய அந்த பகுதிக்கான மெட்ரோ ரயில் திட்டத்தை இன்னும் விரிவுபடுத்தவில்லை. மேட்டுக்குடி மக்கள் வாழ்கிற பகுதிக்கும் அவர்களுடைய சார்பு நிலை சார்ந்த நிலையெல்லாம் இது விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறத தவிர ஏழைகள் வாழ்கிற பகுதிக்கு இன்னும் அந்த மெட்ரோ திட்டம் விரிவாக்கப்படவில்லை. இது பரவலாக விரிவாக்கப்பட செய்ய வேண்டும். அதே நேரத்தில் சாமானிய மக்கள் பயணம் செய்கிறவர்களுக்கு கட்டணத்தை குறைக்க வேண்டும்.
தமிழகத்துக்கு பட்ஜெட்டில் ஒவ்வொரு முறையும் வந்து நாம் கேட்க, அதாவது 10 ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு முன்னே இங்கே எய்ம்ஸ் வருதுன்னு சொன்னாங்க. அது இன்ன வரலும் வந்து எய்ம்ஸ் வந்து மதுரையில் வந்து கட்டவே இல்லை.
இது அதுக்கு வந்து பட்ஜெட் ஒதுக்கி இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நாங்கள் உடனடியாக கட்டுவோன்ற, ஆனால் அதுக்கு பின்னாடி அடிக்கல் நாட்டில் மாநிலத்திலலாம் எய்ம்ஸ் வந்து கட்டிட்டு அங்கே எல்லாமே பண்ணிட்டாங்க. இங்கே வந்து எய்ம்ஸ்க்கு மாணவர்கள் ஒதுக்கீடு பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எதுவுமே இல்லை. இதெல்லாம் வந்து மத்திய அரசு வந்து நமக்கு செய்யணுன்றதான் நம்மளோட நோக்கமாக இருக்குது. ஏன்னா தொடர்ந்து வந்து மாற்றான் தாய் பிள்ளை போல தான் தமிழகம் இருந்திருக்கு. ஒரு ஜிஎஸ்டியோட வரி பங்கீடு கூட நமக்கு வந்து முறையாக வந்து சேரலன்னு தான் ஒவ்வொரு முறையும் நம்ம பத்திரிக்கையில் பார்க்குறோம். அதனால் வந்து நமக்கான தேவைகளை, அதாவது நான் ஒன்றுபட்ட ஆக்சுவலாக ஒன்றுபட்ட இந்தியாவுக்கு வந்து ஒரு ரெண்டு கண்ணாக பார்க்கணும் எல்லா மாநிலத்தையும். ஆனால் சமீபமாக நடக்கிறது வேறு. நிதியமைச்சர் வந்து Tamil பேசுகிறவங்க தான் நிதியமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து Tamil பேசுகிறவர், அதாவது பூர்வீகம் தமிழ்நாட்டுக்காரங்க. ஆனால் இன்றைக்கி தமிழக மீனவர்கள் பாதிக்கும் போது உடனடியாக வந்து அவங்களுக்கு தேவையே இல்லை, அவங்கள மீட்டெடுக்கிறதுக்கான வழிவகை நம்ம உடனடியாக செய்கிறதில்ல.
இப்போது பீகார், ஆந்திராக்கெலாம் வந்து ஒதுக்கிறாங்க. அவங்க தமிழ்நாடுன்னு பேரை கூட வந்து சொல்லலை, ஆந்திரான்ற பேரை 5 வாட்டி சொல்லியிருக்காங்க. எதனால அவங்க தமிழ்நாடுன்ற பேரை கூட சொல்லலைன்னு நினைக்கிறீங்க?
அதை தான் சொல்கிறேனே, அவங்க எல்லா ஸ்டேட்டுக்கும் வந்து அவங்க நிதி ஒதுக்குவாங்க. நம்ம தான் அதிகமான ஜிஎஸ்டி நம்ம கட்டியிருப்போம். ஆனால் நம்மளுக்கு வர வேண்டிய சேர வேண்டிய பணத்தை கூட அவங்க தரமாட்டாங்க. ஆனால் நம்ம பணத்துக்கு தேவையான அவங்களுடைய அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மற்ற ஸ்டேட்டுக்கெல்லாம் உருவாக்கலாம் கண்டா நமக்கு எதுவுமே அவங்க பண்ண மாட்டாங்க. இது வந்து காலங்காலமாக ஒரு சபிக்கப்பட்டது. BJP இருக்கும்போது தமிழ்நாடு வந்து ஒரு அதை எப்படி சொல்கிறது, தமிழ்நாடு அவங்க பார்க்க மாட்டாங்க. அது மட்டும் எனக்கு தெரிஞ்ச ஒரு கருத்து. அது.
சிம்பிளாக ஒரே வார்த்தை, தமிழ்நாட்டு மக்களுக்கு நலனுக்கு எதிராக செயல்படுறாங்க. தமிழ்நாடு ஒன்றும் செய்ய மாட்றாங்க. அதை பற்றி பேசுறது ஒரு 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 பிரயோஜனம் இல்லை.
Tamil என்றால் அவங்களுக்கு விரும்பத்தகாத ஒரு விஷயமாகப்படுகிறது. தமிழ்நாடு என்றாலும் விரும்பத்தகாத ஒரு விஷயமாகப்படுகிறது. இது எதனுடைய எதிரொலி, எதனுடைய தாக்கம்னா, இனி அவங்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த பிரதிநிதித்துவம் கிடைக்காது. அதை அவங்க நன்றாக உணர்ந்திருக்காங்க. அதனால தான் தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மக்களுக்கும் தெரியும். தொடர்ச்சியாக இந்த மக்கள், நம்முடைய மக்கள், Tamil மக்கள் வந்து புறக்கணிக்கப்படுறாங்கன்னு இங்கே இருக்கிற BJP யில் இருக்கிற தலைவர்கள் கூட இதை வலியுறுத்தி சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. Tamil மக்களுக்கான திட்டங்கள் புறக்கணிக்கப்படுதுன்ற விஷயத்தை அவங்கள எந்த ப்ரெஸ் மீட்லேயும் எதுவும் சொல்கிறதில்ல.
40 எம்பிக்கள் வச்சுருக்கிறேன் நாங்கள் அப்படின்னு இங்கே தான் கலாட்டா பண்ணாங்களே, எல்லாருக்கும் தெரியணுன்றக்கா அங்கே போய் எதுவும் பண்ண மாட்டேன்றாங்க. அங்கே போய் உட்காரணும், முறையாக பேசணும் எல்லாருக்கிட்டையும். என்ன பண்ணுறோம், இதை பண்ணியிருக்கோங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் குத்ததுக்கு இவ்வளோ வரவு செலவு அப்படின்னு எடுத்துன்னு போய் காமிச்சா அவங்க கொடுக்க போகிறாங்க. நீங்கள் கொடுத்தீங்க பத்தலை, இவ்வளோ பண்ண, அங்கே பண்ண, இங்கே பண்ணனா எங்கே பண்ணீங்க, மக்களுக்கு தெரியணும். அப்போ தான் மக்களும் குரல் கொடுப்பாங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக. அது தெரியணும் முதல்ல. சென்ட்ரல் கவர்மெண்ட் இவ்வளோ கொடுத்துருக்குன்னு மக்களுக்கு தெரியணும், ஸ்டேட் கவர்மெண்ட் இவ்வளோ வாங்கியிருக்குன்றதும் தெரியணும், வாங்கினதை எப்படி செலவு பண்ணீங்கன்றதும் தெரியணும். இதுதான் முறை.
ஆந்திராவை பற்றி பேசணும்னா இந்த ஆட்சி நீடிக்காது. சந்திரபாபு நாயுடு ஆதரிக்கிறாருங்க.
பீகாரை பற்றி பேசுகிறேன்னா இந்த ஆட்சி நீடிக்காது. நிதிஷ்குமார் ஆதரவு வாபஸ் வாங்கிப்பார். எனவே இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம், மோடி அரசாங்கம் நிலைக்கிறதுக்குன்னா இந்த இரண்டு மாநிலங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு நிலையில் தான் நீடிக்கிறது. எனவே தமிழ்நாட்டினால் இவர்கள் ஆட்சிக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. எனவே இந்த இரண்டு மாநிலங்கள் ஆந்திரா, பீகார், இந்த இரண்டு மாநில நாடாளுமன்ற உறுப்பினர் ஆதரவு இருக்கிற காரணத்தினால் அந்த மாநிலத்தினர் நேசக்கரம் கரம் சேர்க்க வேண்டியது இவருடைய கடமை. எனவே இந்த இரண்டு மாநிலங்களுக்கு ஆதரவு இல்லை என்று சொன்னால், அவர்களோடு நேசக்கரம் நட்பு இல்லை என்று சொன்னால் இந்த ஆட்சி எத்தனை நாள் நீடிக்கும் என்று தெரியாது. எனவே தான் தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறார்கள்.
இல்லை, அவங்க இப்படி கூட நினைக்கலாம், ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் பொண்ணை தானாக வளரும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரில. ஏன்னா அவங்க தமிழ்காரங்க. நாம் மற்ற நாளே மாநிலத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், நம்ம மாநிலம் தானாக வளர்ந்துரும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக அவங்க அப்போல்லாம் வந்து மேற்கோள் காட்டும் போது சங்க இலக்கியங்கள்லாம் வந்து புறநானூற்று பாடல்லாம் வந்து மேற்கோள் காட்டிலாம் வந்து பார்லிமெண்ட்டில் பேசுவாங்க. ஆக்சுவலாக வந்து Tamil, அதை தான் சொல்கிறேன், தமிழ்நாட்டோட வளர்ச்சி அவங்க இருக்கணும்னாக்கா இங்கேருந்து தான் எல்லா அவங்க சொல்கிற அவங்க வழியிலே சொல்கிறேன். மூதறிஞர் ராஜாஜிலேருந்து அண்ணாவிலேருந்து இங்கே தெற்கு தேய்கிறதுன்னு அப்போ சொன்னாங்க. ஆனால் இது நடைமுறை சாத்தியமாக அவங்க செய்து காட்டிக்கின்னு இருக்காங்க.
இந்த வந்து மோடி உட்காந்துருக்க இந்த சேரில் வந்து 4 காலில் 2 கால் வந்து ஒன்று நிதிஷ்குமாரும் இன்னொன்று சந்திரபாபு நாயுடு, இந்த 2 காலில் தான் அவர் உட்காந்துருக்காரு. அதனால் அந்த ரெண்டு ஊர் தான் நிறைய செய்கிறாரு. தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே செய்யலை. அதனால் வந்து அடுத்த Election வருதுல 2000 அப்போ மறுபடியும் இந்த ஆட்சி இங்கே வராது, BJP வராது அப்படின்னு சொல்கிறார்.
அவங்களோட சப்போர்ட் அவங்களுக்கு ரொம்ப தேவை ரெண்டு பேருக்கும். அவங்க சீட் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்னா இவங்க ஆட்சிக்கு வந்துடும். அதனால அவங்களுக்கு கொடுக்குறாங்க 26,000 கோடி அவங்களுக்கு பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் கொடுக்குறாங்க. நம்மளால் ஒன்றும் யூஸ் இல்லைல்ல, அதனால நம்மளுக்கு எதுவும் பண்ணல.
நம்ம மக்கள்கிட்ட கருத்து கேட்ட வரைக்கும் இது மக்களுக்கான பட்ஜெட் இல்லை, முதலாளிக்கான பட்ஜெட் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் டைலாக் சைடில் உங்களை பார்க்குறேன்.